இன்றைய தினத்திலே நான் அஷ்டவர்க்கம் தொடர்பான ஒரு சில குறிப்புகளை கூற விரும்புகிறேன். அஷ்டவர்க்கம் என்பது மிக தெளிவான ஒரு கணக்கு. கிரகத்தினுடைய பலங்களை எவ்வாறு நிர்ணயிக்கலாம் என்பதற்கு அதனுடைய பிந்துக்களை வைத்து நிர்ணயம் செய்கிறோம். பொதுவாக முன்னூற்றி முப்பத்தி ஏழு பலன்களிலே ஆறாம் பாவம் என்பது ரோகஸ்தானம். பொதுவாக இருபத்தெட்டு டு முப்பது தான் இருக்க வேண்டும். அந்த ரோகஸ்தானம் என்பதுடைய பலன்கள் அதிகமானால் எதிரி, கடன், நோய் அதிகமாகும். பெரும்பாலான நூல்களிலே முன்னூற்றி முப்பத்தி ஏழு பலன்கள் தான் கொடுக்கப்பட்டுள்ளன. பராசரர் மற்றும் ஆயுள் நிர்ணயம் செய்வதற்காக லக்ன பலன்கள் நாற்பத்தொம்போது பலன்கள் சேர்த்து முன்னூற்றி எண்பத்தாறு பலன்களை வைத்து கணக்கீடுகள் கொடுத்துள்ளார். அதாவது வாழ்ந்த காலமும் அஷ்டவர்க்கப்படியும் ஆயுள் நிர்ணயம் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஜோதிட சாஸ்திரம் மிகச் துல்லியமானது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு அல்லூர் வெங்கட்ராமையரின் பணிவான கனிவான வணக்கங்கள். இந்த அஸ்ட்ரோ தமிழா நிகழ்ச்சியின் மூலமாக ஜோதிட சாஸ்திரத்தை யூடியூபிலே வெளியிடுவதன் மூலமாக உலகம் முழுவதும் பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சாஸ்திரத்தை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கும் பெருமையையும் அஸ்ட்ரோ தமிழா பெறுகிறது. இன்றைய தினத்திலே நான் அஷ்டவர்க்கம் தொடர்பான ஒரு சில குறிப்புகளை கூற விரும்புகிறேன். ஜோதிட சாஸ்திரத்திலே பொதுவாக ராசி, அம்சம், திரைக்காணம், இதற்கு மேல் சோடசாம்சம் வரைக்கும் உள்ளது. அவைகளெல்லாம் கம்ப்யூட்டரில் போட்டால் வரும். ஆனால் இந்த மூன்றும் இல்லாமல், மாந்தி இல்லாமல், அடுத்ததாக அஷ்டவர்க்கம் போடாமல் பலன்கள் கூற முடியாது. அஷ்டவர்க்கம் என்பது மிக தெளிவான ஒரு கணக்கு. கிரகத்தினுடைய பலங்களை எவ்வாறு நிர்ணயிக்கலாம் என்பதற்கு அதனுடைய பிந்துக்களை வைத்து நிர்ணயம் செய்கிறோம். இதற்காக பல மூல நூல்களை பரிசீலித்தேன். மிருகஜாதகம் மிருகஜாதகம் வந்து வராகமிகிரர் எழுதினது, ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்பாகப்பட்டது. ஜாதக பாரிஜாதம். அடுத்தது பிரஷ்ன மார்க்கம். பிரஷ்ன மார்க்கம் என்பது பி வி ராமனால் எழுதி வெளியிடப்பட்டுள்ளது. மிகப்பெரிய பழைய நூல். பிரசனம் தொடர்பான கேள்விகளுக்கு பதில் கூறும் நூல். அதாவது கேள்வி கேட்பவர்கள் நேரத்தை வைத்து கணிதம் செய்வது. இதிலே மாந்தி இல்லாமல் பிரசன்ன மார்க்கமே பார்க்க முடியாது. ஒன்று. அந்த பிரசன்ன மார்க்கத்திலேயே திருமண பொருத்தம், அஷ்டவர்க்கம் ஆகிய நூல்களுக்கான விளக்கங்களும் உள்ளன. அடுத்தது ஹோராச்சாரம். அவரை வராகமிகிரருடைய பையன் எழுதியது ஹோராச்சாரம். அடுத்தது சாராவளி, கல்யாணவர்மன் என்ற அரசன் எழுதியது. பலதேவிகை, மந்திரேஸ்வரர் என்ற முனிவர் எழுதியது. இதை விட மிக முக்கியமானது உத்தரகாலாமிர்தம், கவி காளிதாசன் கூறியது. ஸ்ரீபதி பத்ததி. இந்த ஸ்ரீபதி பத்ததி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலேயே சிலோனிலே வேற மறுபதிப்பு செய்யப்பட்டது.
பெங்களூரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் ஆங்கிலத்தில் அச்சடித்துள்ளார்கள். அதனை நான் தமிழிலே மறுபதிப்பு செய்துள்ளேன். அடுத்ததாக வராகஹோரா சாஸ்திரம், தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் வெளியீடு. பீமேஸ்வர உள்ளமுடையார் என்ற ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட ஒரு தமிழ் நூல். இதைவிட மிக முக்கியமானது பராசர பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரம். நாலாயிரத்தி அறுநூறு வருஷங்களுக்கு முன்பாக பராசரர் என்பவரால் அருளப்பட்டது. அந்த பராசர ஹோரா சாஸ்திரத்திற்கு ஆங்கிலத்திலும் சமஸ்கிருதத்திலும் இருந்ததை நான் தமிழிலே மொழிபெயர்த்து இரண்டு வல்லியமாக போட்டுள்ளேன். அதற்கப்புறம் இந்த அஷ்டவர்க்கம் தொடர்பாக நான் பல மூல நூல்களை பரிசீலித்தேன். பின்னர் விளக்க நூல்களை பார்த்தேன். Ashtavarga Chandulal Sagarlal Patel B A, C A Subramania Iyer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, Secrets of Ashtavarga Shastri M A P H D, Ashtavarga Mehran Mehta Sagar Publications two thousand seven, Ashtavarga by M S Mehta Alpha Alpha Publications, Judgement of Longevity by D A Saxena Ranjan Publications, Predictive throughout Astronumerology by Astrological Science Celebrity Doctor N Srinivas Sastri. அடுத்ததாக P V Raman. P V Raman எழுதியது அஷ்டவர்க்கத்துக்கு என்று தனியாக புத்தகம் போட்டுள்ளார். அதற்கு விளக்கம் பின்னாலே கூறுகிறேன். அடுத்ததாக மாதேஸ்வரன் எழுதிய அஷ்டவர்க்கம் என்ற நூல். இந்த ஆங்கில நூல்களெல்லாம் நான் வரவழைப்பதற்கு முன்பாக மாதேஸ்வரன் எழுதிய நூலைத்தான் நான் வாங்கி பரிசீலித்தேன். அதை படிக்கும் பொழுது அஷ்டவர்க்கத்தினுடைய முக்கியத்துவம் எனக்கு தெரிந்தது. அதற்கு பின்னர் தான் ஒவ்வொரு மேகசின்களாக பார்த்து, அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின், அப்பொழுதெல்லாம் நெட்டு கிடையாது, அதனால் அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின் மற்றும் விளம்பரங்களை பார்த்து டெல்லிக்கு புத்தகங்களை எழுதி எழுதி வரவழைத்தேன். நான் கூறப்பட்ட அனைத்து புத்தகங்களுமே நான் வாங்கி வைத்துள்ளேன். அடுத்தது இந்த முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரல்கள் ஒரு அஷ்டவர்க்கத்திலே போடும் முறைகளெல்லாம் இங்கே சொல்ல முடியாது. கம்ப்யூட்டரை தட்டினா வந்துடுது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலும் சூரியன் நாற்பத்தெட்டு பரல் நின்ற ஸ்தானங்களிலிருந்து கிரகங்களுக்கு சந்திரன் இது மாதிரி கொடுத்து முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரல்கள் கொடுக்கக்கூடிய முறைகளை எல்லா நூல்களிலும் உள்ளது, பஞ்சாங்கங்களிலும் உள்ளது. இந்த முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரல்களை வைத்து பன்னிரெண்டு ஜா பன்னிரெண்டு ராசிக்கும் பிரிக்கும் பொழுது தோராயமாக ஒரு ராசிக்கு இருபத்தெட்டு வரும். அந்த இருபத்தி எட்டு என்பது மினிமம் ரெக்யர்டு, அதாவது பரல்கள்னு சொல்கிறது ஆங்கிலத்தில் பிந்துஸ். இந்த முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரல்களை வைத்து பொது பலன்கள் சொல்ல முடியும். சப்போஸ் இருபத்தி எட்டுக்கு அதிகமாக இருந்தால் அந்த பாவம் நன்றாக இருக்கிறது என்ற அர்த்தம், அந்த கிரகங்கள் பலம் இருக்கிறது என்ற அர்த்தம். பொதுவாக முந்நூற்றி முப்பத்தி ஏழு பலன்களிலே ஆறாம் பாவம் என்பது ரோகஸ்தானம். பொதுவாக இருபத்தெட்டு டு முப்பது தான் இருக்க வேண்டும். அந்த ரோகஸ்தானம் என்பதுடைய பலன்கள் அதிகமானால் எதிரி கடன் நோய் அதிகமாகும். அடுத்ததாக விரயம்.
பத்தாம் பாவம் முதலீடு, பதினொன்றாம் பாவம் லாபம், பன்னிரெண்டாம் பாவம் விரயம். பத்தாம் பாவத்தை விட பதினோராம் பாவம் அதிகமாக இருக்க வேண்டும். ஏன்னா முதலீடு முப்பது என்றால் லாபம் நாற்பது வர வேண்டும், செலவு இருபத்தஞ்சி வர வேண்டும். முதலீடு முப்பது, வரவு இருபத்தஞ்சி, செலவு நாற்பது என்றால் அவர் கடன்காரனாகத்தான் இருப்பார். அது இது மிகவும் முக்கியமான நூல். அடுத்தது பராசர ஓரா சாஸ்திரத்திலே ஆயுள் நிர்ணயம் தொடர்பான குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலான நூல்களிலே முன்னூற்றி முப்பத்தி ஏழு பலன்கள் தான் கொடுக்கப்பட்டுள்ளன. பராசரர் மற்றும் ஆயுள் நிர்ணயம் செய்வதற்காக முன்னூற்றி எண்பத்தி ஆறு பரல், லக்ன பரல்கள் நாற்பத்தொம்போது பரல்கள் சேர்த்து முன்னூற்றி எண்பத்தாறு பரல்களை வைத்து கணக்கீடுகள் கொடுத்துள்ளார். அந்த கணக்கீடுகளின் அடிப்படையிலே நான் ஒரு நர்கீஸ் தத் என்ற ஆங்கில சினிமா இந்தி சினிமா நடிகை, அவர் வந்து ஐம்பத்தோரு வயசு பதினோரு மாதம் இரண்டு நாளில் இறந்தார் என்றால் அந்த அஷ்டவர்க்க ஆயுர்தாய முறைப்படி முந்நூற்றி லக்ன பரல்கள் நாற்பத்தொம்போது சேர்த்து முந்நூற்றி எண்பத்தி ஆறு பரல்களை வைத்து போடும் பொழுது அந்த ஆயுர்தாயம் சரியாக முடிந்து விட்டது. வாழ்ந்த காலமும் அவர்கள் இருந்த காலமும் மிகவும் சரியாக இருந்தது. இந்த நர்கீஸ் தத்தை பற்றி ஒன்று சொல்ல விரும்புகிறேன். மிகச்சிறந்த நடிகை, வடநாட்டிலே பல இந்தி படங்களில் நடித்தவர். மிக குறைந்த வயதிலே ஐம்பத்தோரு வயதிலே இறந்து போனார் என்றாலும் அவர் பம்பாயிலே கேன்சர் இன்ஸ்டியூட் தன்னுடைய செல்வாக்கு சம்பாத்தியத்தை முழுக்க வைத்து ஒரு மருத்துவமனை நிறுவியுள்ளார். இதுபோன்று சினிமா சினிமாவிலே நடிப்பவர்கள் அனைவரும் செய்வதில்லை. எல்லாம் நன்றாக தெரியும் கருப்பு பணம் என்பது. அவர்கள் நேர்மையாக வாழ்ந்து அந்த தன்னுடைய முதலீட்டை எல்லாம் சேர்த்து கேன்சர் இன்ஸ்டியூட் பம்பாயிலே வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கும் அந்த கேன்சர் இன்ஸ்டியூட் மிகவும் பிரபலமானது. எவ்வாறு அடையாறிலே முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் ரெட்டி அவர்கள் கேன்சர் இன்ஸ்டியூட், அவங்க சமீபத்தில் கூட இறந்து போனாங்க, அந்த கேன்சர் இன்ஸ்டியூட் வச்சாங்களோ அதே மாதிரி அவங்க வந்து ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட் வச்சுருக்காங்க. தன்னுடைய சொந்த பணத்தை முழுக்க சம்பாதித்த முழுக்க முழுக்க நேர்மையாக செலவழித்து வைத்துள்ளார்கள். இதில் பராசர முனிவர் வந்து நாலாயிரத்தி நூறு வருஷங்களுக்கு முற்பட்டவர். பிருகத் ஜாதகம் வராகமீரர் காலம் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றுக்கு முற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூறு வருஷத்திற்கு முன்பாகவே ஆயுள் நிர்ணயம் செய்வது எப்படி என்பதற்கு அவர் விளக்கம் கொடுத்துள்ளார். அந்த விளக்கத்திலே ஆயுள் நிர்ணயம் செய்வதிலே முக்கியமான பாயிண்டுகள் இருக்கின்றன. அவைகள் என்னவென்றால், முதலில் முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரல்கள் அஷ்டவர்க்கம் போட்டுக்கொள்ள வேண்டும். அடுத்தது லக்ன பரல் நாற்பத்தொம்போது சேர்த்து முந்நூற்றி எண்பத்தாறு போட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் இரண்டு மூணு கணக்குகள் இருக்கின்றன. திரிகோண சோதனை, ஏகாதிபத்திய சோதனை, சோத்திய பிண்டம் ஆகிய முறைகளெல்லாம் அருளப்பட்டுள்ளன. அவைகளை வந்து பி வி ராமன் அஷ்டவர்க்கத்திலே தெளிவாக கொடுத்துள்ளார். அவர் முந்நூற்றி முப்பத்தி எட்டு பரல்களை வைத்தே கணிதம் போட்டுள்ளார். பெரும்பாலான ஜோ ஜோதிட ஆசிரியர்கள் முந்நூற்றி முப்பத்தி ஏழை கணக்கிட்டுள்ளார்கள். ஆனால் முந்நூற்றி எண்பத்தாறு பரல்களை வைத்து போட்டது ஒரு சிலர் மட்டுமே. அதாவது ஜாதக பாரிஜாதம் ஒரு ஆங் ஆங்கிலத்திலிருந்து சம சமஸ்கிருதத்திலிருந்து என்னால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது ஜாதக பாரிஜாதம். அதிலே முந்நூற்றி எண்பத்தாறு பலன்கள் உள்ளன. அடுத்ததாக டிபி சக்சேனா முந்நூற்றி எண்பத்தாறு பரல் போட்டு கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டு பேர் தான் முந்நூற்றி எண்பத்தாறு பரல் போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சில எம்எஸ் மேத்தா முந்நூற்றி எண்பத்தாறு போட்டிருக்காரு. இந்த முந்நூற்றி எண்பத்தாறு பரல்களை வைத்து தான் ஆயுள் நிர்ணயம் பண்ண முடியும். பொது பலன்கள் என்னவென்றால் முப்பது பரல்கள், அதாவது முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரல்கள் இருந்தால் அதை ஒவ்வொரு பாகத்திற்கும் செல்லும் பொழுது அந்த பரல்களின் அடிப்படையிலே பலன் சொல்ல வேண்டும். பொதுவாக முக்கியமான பாயிண்ட் ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்திற்கு பதினைந்து பரல்கள், பதினேழு பரல்கள், பதினெட்டு பரல்கள் இருந்ததெல்லாம் டைவர்ஸிலே முடிந்துள்ளன. அந்த சார்ட்டெல்லாம் நான் போட்டிருக்கேன். என்னுடைய அஷ்டவர்க்க நூலிலே எனக்கு வந்த மாதிரி ஜாதகங்களை எடுத்து நான் போட்டிருக்கிறேன். பதினேழு பரல்கள், பதினெட்டு பரல்கள், பதினாறு பரல்கள் இந்த மாதிரி இருந்தவருடைய வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறியாகி டைவர்ஸு, ஹஸ்பண்டுடன் சண்டை, லவ் மேரேஜு இந்த மாதிரி போய் ஃபெயிலியர் ஆனது தான். ஆக மொத்தம் இருபத்தெட்டு பரல் வேணும். பத்தொம்போது பரல்கள் இருந்தால் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கார், பராசரரே சொல்லியிருக்கார். பட் இருந்தாலும் இருபது பரல்களுக்கு கீழே இருப்பது அவ்வளவு உசிதமாக இல்லை, அந்த ஸ்தானம் பலமில்லை என்று கருத வேண்டும். அடுத்ததாக இந்த ஆயுள் நிர்ணயம், இதில் இன்னொன்று சொல்லப்போனாக்க ராகுக்கு இருக்குது. ராகு பரல்களுக்கு சம்புகோரா சம்புகோரா பிரகாசா என்ற நூலில் மாத்திரம் ராகுக்கு நாற்பத்தி மூணு பலன்கள் கொடுத்துருக்காங்க. இந்த சம்புகோரா பிரகாசா என்ற நூல் யார் எழுதியது, யார் பின்னால் வெளியில் வந்தது என்பதெல்லாம் தெரியவில்லை. அந்த நூல் இருக்கின்றன. ஆனால் யாருமே ராகுவிற்கு நாற்பத்தி ஏழு பலன்களை சேர்க்கவில்லை, அவர் மட்டும்தான் சேர்த்துள்ளார். எனவே ராகு பலன்களுக்கு முக்கியத்துவம் இல்லை. ரெண்டாவது கேது, கேதுவுக்கு எந்த இடத்திலும் பலன்கள் சொல்லப்படவில்லை. ராகுக்கு ஒருவர் சொல்லியிருக்கிறார் என்பதற்காக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அது தசவர்க்கம், அஷ்டவர்க்கம் லக்னம் சேர்த்தால் நவவர்க்கம், த ராகு சேர்த்தால் தசவர்க்கம். பெரும்பாலும் முந்நூற்றி முப்பத்தி ஏழு பலன்களுக்கே நாம் பலன் சொல்லி வருகிறோம். இந்த ஏகாதி சோதனை, திரிகோண சோதனை இவைகளெல்லாம் போட்டு முடித்ததற்கப்புறம் இந்த பிந்துக்களை கால்குலேஷன் போடக்கூடிய முறைகளையும் பி வி ராமன்லேருந்து அவ்வளோ பேரும் கொடுத்துருக்காங்க. அந்த முறைகளில் போடும் பொழுது போட்டு ஆயுள் நிர்ணயம் பண்ண வேண்டும். இதில் என்ன வேடிக்கை கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு இருபத்தி ஏழு நாள்னு போட்டாங்க. இன்றைக்கி இருபத்தேழு புள்ளி மூணு ரெண்டு ஒன்று ஏழு என்பது விஞ்ஞானப்படி நிரூபிக்கப்பட்டது. அஸ்வதி நட்சத்திரம் என்று வைத்துக்கொள்வோமே, இன்றைக்கு ஆரம்பித்தால் அது அடுத்து இருபத்தி ஏழு நாட்கள் முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஒன்று ஏழு நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறே ஆறு மணி நேரம் அடுத்த சவுண்டு வரும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு நாட்கள் என்று போட்டது ஒரு சிலர் போட்டுள்ளார்கள், அது தவறு. நட்சத்திர நாட்கள் என்பது இதுக்கு இன்னொன்று சொல்ல போனாக்க, பிரசவ காலம் என்பது இரநூத்தி எழுபத்தி மூணு நாள், பத்து மாதம். சந்திரனுடைய மாதத்தை தான் அந்த மாதத்தில் பத்து மாதம் சொன்னாங்க. இரநூத்தி எழுபத்தி மூணு நாள். ஒரு குழந்தை வெளி பிறப்பதற்கு கருவிலே இருக்கக்கூடிய நாள் இரநூத்தி எழுபத்தி மூணு நாட்கள், ஆறு மணி நேரம், அஞ்சு மணி நேரம். இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி மூணு ரெண்டு ஒன்று ஏழுனாக்க ஒரு எட்டு மணி நேரம் வச்சுக்கோங்களேன், மூணில் ஒரு பாகம். இதுதான் குழந்தை வயிற்றில் இருக்கக்கூடிய காலம். இந்த கணக்கையும் போடணும். அடுத்தது ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு ஆறு நாட்கள், அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆறு மணி நேரம் ஒம்பது நிமிஷம் ஒம்பது புள்ளி எட்டு வினாடி.
இந்த கால்குலேஷனை வச்சு இதை சாவணமானம் சௌரமானம் என்ற பெயர் இதற்கு. சாவணமானம் என்றால் முந்நூற்றி அறுபது நாள். முந்நூற்றி அறுபது நாள் கணக்கை முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு ஆறு நாலால் பெருக்கி வகுக்கும் பொழுது அந்த ஆயுள் நிர்ணயம் கிடைக்கும். அதிலே வந்து ஒரு சில ஹரணங்கள் ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன். அப்துல் கலாம் அவர்களுக்கு ஹரணங்கள், அதே போல் இதற்கும் ஹரணங்கள் உள்ளன. இந்த ஹரணங்களையும் சேர்த்து குறிப்பிடும் பொழுது அந்த நர்கீஸ்தத்துக்கு ஐம்பத்தோரு வருஷம் பதினோரு மாதம் ரெண்டு நாள், அந்த அதை காமிக்கிறேன். நர்கீஸ்தத் வட இந்திய பிரபல நடிகை, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதிலே பிறந்தார்கள். பிறந்த இடம் கல்கத்தா. மூணு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் நாற்பது வினாடி, அந்த வினாடியை கூட அந்த காலத்தில் குறிச்சிருக்காங்க. கல்கத்தா, பூரட்டாதி ஒன்றாம் பாதம். அவங்க மூணு அஞ்சு எண்பத்தொன்னில் இறந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஐம்பத்தோரு வருஷம் பதினோரு மாதம் ரெண்டு நாள். இந்த ஐம்பத்தோரு வருஷம் பதினோரு மாதம் ரெண்டு நாளுங்கிற பொழுது முந்நூற்றி எண்பத்தாறு பலன்களை வைத்து எல்லா கணக்குகளும் போட்டுள்ளேன். அதாவது அதுக்கப்புறம் திரிகோண சோதனை, ஏகாதிபத்திய சோதனை, சோத்திய பிண்டம் அவைகளெல்லாம் போட்டு இழப்பு இழப்பீடுகளெல்லாம் போடும் பொழுது நர்கீசனுடைய ஆயுள் காலம் ஐம்பத்தொன்று பதினொன்று ரெண்டு, வாழ்ந்தது ஐம்பத்தொன்று பதினொன்று ரெண்டு. இரண்டுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. அதாவது வாழ்ந்த காலமும் அஷ்டவர்க்கப்படியும் ஆயுள் நிர்ணயம் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஜோதிட சாஸ்திரம் மிகச் துல்லியமானது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அடுத்ததாக இந்த பரல்கள் போடக்கூடிய முறைகளெல்லாம் சார்ட்டு போட்டு விளக்குறதுனா ரொம்ப நேரம் ஆகும். பெரும்பகுதி கம்ப்யூட்டரில் தட்டினா வந்துடுது. இப்போ ஒரு ஜாதகருக்கு வந்து இருபத்தி மூணு பதினொன்று தொண்ணூத்தஞ்சில் பிறந்தார். அவருக்கு லக்னத்திலேருந்து ஆறாம் இடத்துக்கு நாற்பத்தி ஏழு பரல் இருக்குது. ஆறாம் இடம் என்பது ரோகஸ்தானம், ஏற்கனவே நான் கூறியுள்ளேன். அப்போ நாற்பத்தி ஏழு பரல்கள் இருக்கும் பொழுது டாக்டரிடம் சென்று காமிக்கும் பொழுது எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டோம், உடம்புல ஒன்றும் வியாதி கிடையாது, மருந்து மாத்திரை கொடுத்தா கேட்க மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. You was absolutely confused. மென்டலும் இல்லை, படிப்பும் ஏறலை, ஹைலி இன்டெலிஜென்ட், படிக்கிறாரு, உட்கார்றாரு, போகிறாரு, வர்றாரு, என்ன மனசில் ஏதோ கா குழப்பங்கள். அஷ்டவர்க்கத்திலே ஆறாம் இடத்திற்கு நாற்பத்தி ஏழு பரல்கள் இருந்ததுனால அவர் ஜெயிக்க முடியலை. அடுத்தது ஒரு ஒன்று ஏழு எழுபத்தி ஏழில் ஒரு பிறந்தது. ஏழாம் இடத்துக்கு பதினேழு பரல் தான் இருக்குது, எட்டாம் இடத்துக்கு பத்தொம்போது பரல். அந்த திசை நடக்கும் பொழுது முதல் திருமணத்திலேயே தடை, இரண்டாவது திருமணம் நின்று போய்விட்டது. அதற்கப்புறம் அஷ்டவர்க்க பரிகாரங்களை செய்ததற்கப்புறம் ஏழாம் இடத்திற்கு பதினேழு பரல்கள், ஒன்பதாம் இடத்துக்கு பத்தொம்போது பரல்கள், சாரி எட்டாம் இடத்துக்கு பத்தொம்போது பரல்கள், இதற்கான பரல்களை செய்து அவருக்கு திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார். எனவே இந்த அஷ்டவர்க்க பரல்கள் கணித பணிதம் போடாமல் ஒரு ஜாதகத்தை யாருக்கும் பலன் சொல்ல முடியாது. இந்த அஷ்டவர்க்கத்திலே இன்னும் முக்கியமான கருத்துக்களெல்லாம் உள்ளன. அஷ்டவர்க்கத்தின் மூலமாக ஏற்கனவே சொல்லிட்டேன், சுபபரல், அசுபபரல், ஏகாதிபத்திய சோதனை, கிரகப்பிண்டம், சோத்திய பிண்டம், இந்த ஆயுள் முறையிலே தோராய ஆயுள் முறைன்னு இன்னொரு முறை கொடுத்துருக்காரு பராசரர். ரஃபா இந்த எப்படி நம்ம தசாபுக்திகளை பார்த்து வருஷங்கள் தோராயமாக சொல்கிறோமோ அதே மாதிரி தோராய முறை அவரும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று மூணாக பிரிக்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு வந்து ஆரம்ப காலம், மத்தியம காலம், அந்திய காலம், முதல் இடை கடை. இப்போ முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரலில் நாலுக்கு ராசிக்கு எவ்வளோ பரல் வந்திருக்கு, அடுத்த நாளுக்கு எவ்வளோ பரல், அடுத்த நாளுக்கு எவ்வளோ பரல். முதல் ரா மூன்று ராசிக்கு வந்து நூற்றி முப்பது பரல் என்று வைத்துக்கொள்வோம். முதல் இளமையில் ஒரு எழுபது வயசு வைத்துக்கொள், இருபத்தஞ்சி வயசு முதல் இருபத்தஞ்சி வருஷம் செழிப்பாக இருப்பார். அடுத்ததில் நூறு தான் இருக்குது அப்படின்னா அது குறையும். அப்போ அடுத்தது கடைசி காண்டம் நூற்றி ஏழு தான் வருதுன்னு சொன்னாக்க இன்னும் கீழே குறையும். சப்போஸ் முதல் காண்டம் நூற்றி ஏழு, ரெண்டாம் காண்டம் நூற்றி இருபது, மூணாம் காண்டம் நூற்றி பதினேழு அப்படின்னு போச்சுன்னு சொன்னாக்க வர வர படிப்படியாக அவர் எந்திரிப்பார். இது வந்து அதில் ஒரு முறை அஷ்டவர்க்கத்தில். அதுக்கப்புறம் கக்ஷயான்னு ஒரு காலம் இருக்குது. அந்த கணக்குகள் வந்து மிக தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது. அப்புறம் இந்த அஷ் அஷ்டவர்க்கத்தில் போடும்பொழுது அந்த கிரகங்கள் வக்ரமாக இருந்தால் அதனுடைய பலனானது மாறுபடும். அதற்கான விளக்கங்களும் கொடுக்கப்பட்டுவிட்டது. ஆ பாவச்சக்கரம், அதாவது இவ்வளவு கணக்குகள் வந்து அஷ்டவர்க்கத்திலே உள்ளன. இந்த அஷ்டவர்க்கத்தை போடாமல் ஒருவருக்கு முழுமையாக ஜாதகத்தை பார்க்க முடியாது. பெரும்பாலான ஜோதிட ஆசிரியர்கள் முந்நூற்றி முப்பத்தி ஏழு பரலிலே ஆயுள் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். முந்நூற்றி அறுபது நாள் ஒருத்தர் போட்டார், முந்நூற்றி அறுபத்தஞ்சு போட்டார். நல்லாவே தெரியும் முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால் நாளுங்கிறது ஒரு லீப் வருஷம். அப்போ அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சே காலாவது போட்டோம்ல, முந்நூற்றி அறுபத்தஞ்சு போட்டாங்க அப்படின்னா அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆறு மணி நேரம் ஒம்பது நிமிஷம் ஒம்பது புள்ளி எட்டு வினாடி அந்த கணக்கை போட்டால் தான் அது டேலி ஆகும். அதே மாதிரி பெரும்பாலான ஆசிரியர்கள் குறிப்பிட்ட ஒரு இரண்டு மூன்று நபர்களை தவிர டிபி சாக்சேனா மற்றும் மேகலா இவர்களை விளக்க நூல்கள் எழுதுனதில் ரெண்டு மூணு பேரை தவிர எல்லாருமே முந்நூற்றி முப்பத்தி ஏழு போட்டுட்டு எங்களுக்கெல்லாம் டேலி ஆகலைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு பி வி ராமன் பிதாமகர் அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின் உள்ளது. அவர் ஐநா சபையில் போய் பேசினவர். அவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, it must be noted that the Ashtavarga system of Ayurdaya generally does not hold good in actual practice. The methods are described with an example for the understanding of the student of astrology. Research work alone can reveal the defects of the system. Correct assessment of longevity should be based upon the various yogas and directional influences as per Vimsotari Dasa. Mathematical methods alone are no right royal record. அதாவது அவ்வளோ பெரிய ஆள், அவர் முழுமையாக, அதாவது யானைக்கும் அடிச்சு இருக்கும், அவர் முழுமையாக உள்ளே பறித்து பார்க்கல. பராசர உரையே அவர் கிடைச்சிருக்காமல் இருந்திருக்கலாம், இல்லை அவர் ஹெல்ப் பண்ணவங்க கூறாமல் இருந்திருக்கலாம். அவர் ஐநா சபையில் போய் பேசுகிறவர், அவரை குறை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. ஆனால் இந்த இடத்துல அவரும் ஸ்லிப் ஆகிட்டார். பராசரர் முந்நூற்றி எண்பத்தாறு பரல் ஆயுள் நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லியிருக்க பொழுது அதை பார்க்கல. ரொம்ப பேர் அதை பார்க்காம முந்நூற்றி முப்பத்தி ஏழு இந்த வீமேஸ்வர உள்ளமுடையான் இந்த புஸ்தகங்கள்லாம் பொது ஜாதகம் பராசர இதெல்லாம் பார்த்துட்டு சொல்லிட்டாங்களே ஒழிய பராசர உரையை முழுமையாக யாரும் போகலை. பராசர உரையை முழுமையாக போனதுனால தான் நான் வந்து இந்த கணக்குகளை போட முடிஞ்சது.
அதனால் இந்த அஷ்டவர்க்கம்ங்கிறது மிகச்சிறந்த கணக்கு. இந்த அஷ்டவர்க்கத்தை பொது பலன் பார்க்குறதுக்கு முந்நூற்றி முப்பத்தி ஏழு பலன் வச்சுக்கலாம். முந்நூற்றி எண்பத்தாறு பலன் வச்சு தான் ஆயுள் நிர்ணயம் பண்ணணும். ஆயுள் நிர்ணயம் பண்ணுறதுக்கான மெத்தேடுகள் எல்லா புத்தகங்களையும் இருக்குது. பி வி ராமனும் கொடுத்துருக்காரு, நானும் அஷ்டவர்க்க நூலில் கொடுத்துருக்கேன். அது தவிர பல விளக்க நூல்கள் இருக்குது. ஏன் பி வி மாதேஸ்வரன், இந்த மாதேஸ்வரன் வந்து முப்பது நாற்பது புக்கு எழுதியிருக்கார். அவர் வந்து நெட்டெல்லாம் வராத போது எழுதியிருந்தார். அந்த மாதேஸ்வரனே அவரே கொடுத்துருக்கார் ஆயுள் நிர்ணயம் பண்ணுறது, சோத்திய பிண்டா போடுறது எப்படி, திரிகோண சோதனை, ஏகாதிபத்திய சோதனை, திரிகோண சோ ஏகாதிபத்திய அதெல்லாம் புஸ்தகம் ஐம்பது ரூபா தான், ஒன்றும் பெரிய சமாச்சாரம் இல்லை. இவைகளை போட்டு வந்து வருங்கால ஜோதிடர்கள் பழக வேண்டும். கம்ப்யூட்டரில் தட்டினா வருதுங்கிறது வேறு. அது எந்த மெத்தடில் போட்டிருக்காங்க, எந்த மெத்தடில் வருது, எப்படி போட்டால் ஆயுள் நிர்ணயம் பண்ணலாம், எப்படி போட்டால் பொது பலன் சொல்லலாம். முந்நூற்றி முப்பத்தேழு பலன்களை வைத்து பொது பலன்கள் சொல்லவும், முந்நூற்றி எண்பத்தாறு பலன்களை வைத்து ஆயுள் நிர்ணயம் செய்யவும் அஷ்டவர்க்க ஆயுர்தாய முறை என்பது மிகச் சரியாக உள்ளது என்பதை நான் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.